காட்டிட்டு நானும் வந்து எத்தனை கட்டுன்னு சொல்லி எண்ணிட்டு போலான்னு வந்தேன். இங்கெல்லாம் வைக்கோல் உருட்டுறதுக்கு வந்து ஒரு ரோலுக்கு வந்து நாற்பது ரூபா. அதனால எத்தனை கட்டுன்னு சொல்லி நம்ம என்ன தானே அதுக்கேற்ற மாதிரி காசு கொடுக்க முடியும். அதனால அதை கவுண்ட் பண்றதுக்காக தான் வந்திருந்தேன். காலையிலேருந்து சரியான வேலை, பொங்கல் கிளீனிங் போயிட்டு இருக்கா, அந்த வேலையும் பார்த்துட்டு இந்த இப்போதான் வந்தேன். பாத்தீங்களா, யாரும் காணோம். சரி வந்தேன்னா அப்படியே லைவ் போட்டுடலாம்னு சொல்லி வந்தாச்சு. நிறைய இந்த டைம் வந்து நெல் இல்லைல்ல, சரியான லாஸ். நான் நெல் அறுவடை வீடியோ வந்து வீடியோவும் ஒன்று போடுறேன், எவ்வளோ லாஸ் ஆச்சுன்னு சொல்லி நான் சொல்கிறேன். கிட்டத்தட்ட அஞ்சு ஏக்கருக்கு ஒரு எழுபத்தி ரெண்டு மூட்டை அவ்வளோதான் வந்துச்சு. ரொம்ப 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 கம்மியானது. இப்போ பாருங்க அந்த வைக்கோல் வந்து எப்படி போ கிடக்குது பாருங்களேன். ஒரு வயல்லே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கட்டாவது வரும். இப்போ பார்த்தீங்கன்னா பன்னெண்டு பதினொன்று அப்படிதான் வந்திருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தாள் பெருக்கவே இல்லை. அந்த தாளை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், வச்ச நாத்து வச்சபடியே இருந்துச்சு இந்த டைம். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? எல்லாரும் வந்து என்ன பண்றீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாம் வீட்டுக்கு ஆஃபீஸ் முடிஞ்சு வீட்டுக்கு போயிருப்பீங்க. லேடிஸாக இருந்தீங்கன்னா சமைக்கிற வேலை ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்க. நான் ஒன்றும் எந்த வேலையுமே ஸ்டார்ட் பண்ணல. இப்போதான் கிளீனிங் முடிச்சுட்டே இருந்தேன். அதுக்குள்ளே வந்து இந்த வேலையை வந்து உருட்டிட்டு இருக்காங்க. அங்கே பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். அந்த பக்கமாக இருக்கு பாருங்க டிராக்டர், அந்த பனைமரம் கிட்ட இருக்கு. அப்படியே உங்ககிட்ட போய் நான் காட்டுறேன் எப்படி உருட்டுதுன்னு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு. ஒரு ஒரு வயல்ல. ஹாய் ஹாய் ஹாய். அப்படியே பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்று பத்து பன்னெண்டு ரோல் தான் இருக்கு. ஒரு ஒரு வயலுக்கும் பன்னெண்டு பன்னெண்டு தான் வந்திருக்கு. ஒரு ஒரு வயலில் பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தி நாலு கிட்ட வரும். Thank you. ஒரு லைக் போட்டிருக்கீங்க யாரோ. கிட்ட போய் காட்டுறேன். வைக்கோல் உருட்டுறதுலாம் நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க இந்த டைம் வந்து எப்படி உருட்டுறாங்க அப்படின்ட்டு. இப்போதான் எட்டு பேர் ஜாயின் ஆயிருக்கீங்க. நான் அங்கே நின்று போட்டேன்னா அப்படியே அந்த பாட்டு சவுண்ட் அப்படியே கேட்குது. அதனால அந்த பக்கம் போடல. இப்போ மொத்தமாக ஒரு மூணு தலை வந்து நான் எண்ணியிருக்கேன். அதுலேயே எவ்வளோ இருக்குன்னா இருபத்தி நாலு ப்ளஸ் வந்து இதில் ஒரு பதிமூணு இருக்கு. முப்பத்தி ஏழு மூட்டை தான், சி சாரி முப்பத்தி ஏழு கட்டு தான் இருக்கு.
முப்பத்தி ஏழு தான் இருக்கு. ஆனா இதுலயே பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பது கட்டு கிட்ட வந்துடணும். அந்த அளவுக்கு எங்கேயோ ஒண்ணு ஒண்ணு கிடக்குது பாருங்களேன். Thank you. Second like யாரோ போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. அப்படியே கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம் என்ன பண்றீங்கன்னு சொல்லி. இந்த பக்கம் ஃபுல்லா உருட்டியாச்சு. நெல் அறுவடை, நெல் எப்படி இருக்கு நெல் எப்படி இருக்குன்னு கேட்டீங்கல்ல. இந்த மிஷின்லாம் கண்டுபிடிச்சவங்க வந்து உண்மையாலுமே வந்து ரொம்ப பாராட்டணும். ஏன்னா இல்லைன்னா நாங்க வந்து அறுவடைக்கா இருக்கட்டும், இல்ல வைக்கோல் உருட்டுறதுக்கா இருக்கட்டும், ஆளுங்க கூப்பிட்டு கூப்பிட்டு அப்படியே டயர்டா இருப்போம். இப்போ வந்து மிஷினை விட்டோமா அழகா ரோல் பண்ணி போட்டுட்டு போயிட்டே இருக்கு, பிரச்சனை இல்லாம. என்ன ஊர் நீங்க? ஆல்ரெடி ரெண்டு மூணு பேர் கேட்டிருந்தீங்க. இங்கேயே வந்து சேல் ஆயிடுச்சு. ஒரு கட்டோட ரேட் வந்து நூத்தி ஐம்பது ரூபாய் தான். எங்க ஊர்லயே நிறைய பேர் வாங்கிட்டாங்க. ஏன்னா இங்க யாருமே அறுவடை பண்ணல, எல்லாருமே இப்பதான் பயிர் போட்டிருக்கிறதுனால எல்லாரும் எங்களோட வைக்கோலை கேட்டு கேட்டாங்க. ஒருத்தர் காஞ்சிபுரத்துல இருந்து கூட கமெண்ட் பண்ணியிருந்தாரு, எங்களுக்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு. Hi bro. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஒன்பது தான் இருக்கு. சேலம், ஐயோ இங்க இருந்து நீங்க ஏத்திட்டு போறதுக்கே வந்து சரியா போயிடும். நான் இப்ப அப்படியே அந்த வண்டி இங்க வருது, நான் காட்டுறேன் எப்படி உருட்டுதுன்னு. முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு அப்படியே வருது. நாங்க வந்து விட்லாபுரம் விட்லாபுரம் விட்லாபுரம். ஃபேஸ் காட்டியாச்சு. பொங்கல் கிளீனிங் பண்ணிட்டே இருந்தேன். திடீர்னு பாத்தீங்கன்னா போயிட்டு அப்படியே இதை வந்து கவுண்ட் பண்ணிட்டு வாங்க எத்தனைன்னு சொல்லிட்டுன்னு கேட்டாங்க. அதனால அப்படியே வந்தாச்சு. இப்போ வைக்கோல் ரோல் பண்றதை பாருங்க. ஏன்னா நீங்களாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஒரு சிலர் பார்க்காம இருப்பீங்களா. சிட்டிக்குள்ள இருக்கிறவங்களாம் பார்த்துருக்க மாட்டீங்களா? அது வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட். எங்க பார்த்தாலும் ஒரே ரேடியோ சவுண்டா இருக்கு. கோவில் கிட்ட ஒரு பக்கம் ரேடியோ பாடுது, இந்த வண்டியில ஒரு இந்த பையன் ரேடியோ வச்சிருக்கான், அந்த ரோல் பண்ற பையனும் ரேடியோ வச்சிருக்கான். செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட் தான். அப்படியே பாருங்க, ஜாலியா வந்து பாட்டு போட்டுட்டு உருட்டிட்டு இருக்கான். இதெல்லாம் வந்து ஒரு நல்ல தொழிலு. கொஞ்ச நேரத்திலேயே அவ்வளோ சம்பாதிக்க முடியும் இதெல்லாம்.
நூத்தி எண்பது, நூத்தி எண்பது. ஒரு கட்டோட ரேட் வந்து நூத்தி எண்பது தான். சூப்பரா கிளீன் பண்ணிடுச்சு பாத்தீங்களா? உங்க ஊர்ல எல்லாம் எவ்வளவுன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே வந்து கீழே வந்துரும். அந்த நூல் வந்து அப்படியே ரோல் சுத்திட்டு அப்படியே கட் பண்ணிடுறாங்க. அப்படியே கீழே விழுந்துருது. சூப்பரான மெத்தட்ல. என்ன ஒண்ணு கொஞ்சம் பள்ளம் பள்ளமா இருக்கும்ல, அங்க மட்டும் ரோல் பண்ண மாட்டேங்குது. ஒரு வயல்ல மட்டும் ரோல் பண்ணாது. நம்ம லாஸ்டா மூவிங் போட்டு அறுவடை பண்ணோம்ல, அந்த வயல்ல மட்டும் ரோல் பண்ணாது. மத்தபடி எல்லாமே வந்து நல்லா பர்ஃபெக்டா நம்ம ஆள் வச்சு கிளீன் பண்ணா, ஆள் வச்சு சேர்ப்போம்ல, அந்த மாதிரி தான். எவ்வளோ லாங்கா இருக்கு பாத்தீங்களா? அதுதான் எங்க ஊர்ல தான் வாங்குவாங்க. எங்க ஊர்ல எப்படி வாங்குவாங்கன்னா, வெறும் இருபது ரூபான்னு வாங்குவாங்க. அவங்களே ரோல் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி தான் விழுப்புரம் சைட்ல இருந்து போன டைம் வந்து வாங்கிட்டு போனாங்க. நாங்க ஆனா குடுக்கல. எங்க ஊர்ல நிறைய பேர் வந்து இந்த வைக்கோல் வந்து யூஸ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மாடு எல்லாமே மேய்ச்சலுக்கு போறதுனால வைக்கோல் வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்ண மாட்டாங்க. என்ன பண்ணாங்கன்னா, அப்படியே வந்து இருபது ரூபாய் அவங்களே ரோல் பண்ணிப்பாங்க. அந்த வைக்கோலோட ஓனருக்கு, அதாவது லேண்டோட ஓனருக்கு வெறும் இருபது ரூபாய் காசு கொடுத்துட்டு ஒரு கட்டுக்கு மீதி அப்படியே அவங்களே ரோல் பண்ணிப்பாங்க. ஒரு கட்டை ரோல் பண்றதுக்கு வந்து நாற்பது ரூபாய். அவங்களுக்கு வந்து என்ன ஆச்சுன்னா மொத்தமா அறுபது ரூபா தான் செலவாகுது. இங்கன்னா அந்த வண்டி ஓன் வண்டி வச்சிருந்தாங்கன்னா அதுவும் அவங்களுக்கு லாபம் தானே. டீசல் மட்டும் போட்டுட்டு வந்துடுறாங்க. வந்துட்டு இங்க இருந்து வெறும் இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு போயிட்டு அவங்க ஊர்ல போயிட்டு முந்நூறுவா நானூறுவான்னு விற்கிறாங்க. நிறைய பேர் ஏதோ ஒண்ணு அவங்களால வந்து முடியுது அப்படின்றத மாதிரிதான். இங்கேயும் எல்லாம் இருபது ரூபாய்க்கு கூட பரவாயில்ல கொடுத்துருவாங்க. ஏன்னா இங்க இருக்க வைக்கோல் எல்லாத்துக்கும் வந்து செலவே இல்லாம இருக்கு. ஏன்னா மாடு விவசாயத்தை பத்தி இங்க வந்து அந்த அளவுக்கு, சாரி Vivasayam கிடையாது, மாடு வளர்ப்பை பத்தி அந்த அளவுக்கு இங்க வந்து அவேர்னஸ் கிடையாது. அதனால வைக்கோலோட ரேட்டு அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க. சரி நம்ம வச்ச பயிறு அந்த வைக்கோல் புல்லு வந்து வேஸ்ட் ஆகக்கூடாதுன்றதுனால அதை அப்படியே கொடுத்துருவாங்க. இப்போ மொத்தமா வந்து எத்தனை வைக்கோல் கட்டு இருக்குன்னே தெரியல. ரொம்ப லாங்கா ஒண்ணு ஒண்ணு சுத்துது. இவ்வளவு நேரம் இங்க இருக்க முடியும், இருட்டிடுமா என்னன்னு தெரியலையே. முந்நூறு ரூபா இங்க இருந்து வாங்கிட்டு போயிட்டு அறுபது ரூபா செலவு பண்ணி, சரி வண்டிக்கு கூட ஒரு நாற்பது ரூபா போட்டுக்கோங்க. நூறு ரூபா செலவு பண்ணி அவங்களுக்கு வந்து நூறு ரூபா ப்ராஃபிட். நூறு ரூபாவா இரநூறுபா முந்நூறு ரூபா ப்ராஃபிட் கிடைக்குதுல்ல.
ஆ ஆமா. ஏன் உங்க பக்கம்லாம் வந்து நெறைய பேர் வந்து மாடு வளர்க்கறதுனால புல்லுக்கு வந்து நெறைய டிமாண்ட் இருக்கு. இங்க வந்து மாடு வளர்க்க மாட்டேங்கிறாங்க. நாட்டு மாடு தான் மேய்ச்சல்ல வளர்த்துட்டு அப்படியே விட்டுறாங்க. அதனால வந்து டிமாண்ட் உங்களுக்கு இருக்கும். ஆனா எங்களுக்கு வந்து நல்ல மாடு கிடைக்காது. ஒரு லிட்டர் பால் கறக்குது, ரெண்டு லிட்டர் பால் கறக்குது அப்படி கிடைக்குது. வைக்கோல போட்டாலே வந்து சாப்பிடவே மாட்டேது என் மாடுலாம். இன்னைக்கு ஓட்டிட்டு வந்து விடுற புல்ல பாருங்களேன், எவ்வளோ புல்லு இருக்குன்னு. ஒரு ஒரு வரப்புலயும் பார்த்தீங்கன்னா, அவ்ளோ புல்லு இருக்கு. ஆனா அந்த புல்ல மேயவே மாட்டேங்கிறாங்க. அப்படியே வந்து வீட்ல நிழல்ல கட்டி போடணும் அப்படின்னு நினைக்குதுங்க. வேற எந்த மாடுனா இருந்துச்சுன்னா, மத்த வீட்டு மாடுங்கலாம் மத்தவங்க ஓட்டிட்டு வருவாங்கல்ல, அந்த மாடுகள்லாம் வந்து அப்படியே தரையான்னு நக்கிட்டு போயிரும். இங்கெல்லாம் லைட்டா பனி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இருட்டாயிடுச்சு. இந்த எங்க காட்டுல சோளத்தட்டு காலி ஆயிடுச்சு. மழையும் இல்ல, மாட்டுக்கு தீனி இல்ல. அதனால தான் ப்ரோ நாங்க வந்து என்ன பண்ணுவோம்னா, அ இந்த மாடு வந்து மழை சீசன்ல புடிச்சா நெறைய சாரி வெயில் சீசன்ல புடிச்சா மாட்டுக்கு வந்து ரேட் கம்மியா இருக்குன்னு சொல்லுவாங்க சேலம் சைட்லலாம். இங்க வந்து சோளத்தட்டெல்லாம் கிடையாது. வெறும் வைக்கோலு, அப்புறமா வந்து வேர்க்கடலை கொடி, அப்புறம் வேற என்னது? அது ரெண்டு மட்டும் தான். புல்லு. Thank you, thank you. வாங்க வாங்க அண்ணா. அது மட்டும் தான். வேற ஒண்ணும் பெருசா இங்க சோளத்தட்டு அதெல்லாம் கிடையவே கிடையாது. இந்த பக்கம் பாருங்களேன், ஒரு பக்கம் இந்த பக்கம் ரேடியோ கத்துது. நான் பேசுறது கேக்குதா என்னன்னு தெரியல. இந்த பக்கம் பாத்தீங்கன்னா, இந்த வண்டியிலயும் அங்க எங்க குலதெய்வ கோவில்ல ரேடியோ போட்டாருங்க. எங்க மாமா ரேடியோ போட்டாரு. அதனால சவுண்டா இருக்கு ப்ரோ. அத வந்து ஆஃப் பண்றதுக்கு பயமா இருக்கு. அந்த அங்க வந்து ரொம்ப தோப்பு மாரி இருக்குமா, அந்த தோப்பு கிட்ட வந்து பாம்புலாம் இருக்கும். அதான் எங்க ச- சாமி பாம்பு தான். அதனால பயமா இருக்கு எனக்கு அங்க போறதுக்கு. அதனால நான் ஆஃப் பண்ணாமலே வந்துட்டேன். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், லைட் எரியுதுல்ல, அங்கதான். இருட்டா இருக்கு. அப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா டிராக்டர்ல வைக்கோல் ரோல் பண்ணுது. அந்த பையனும் பாட்டு போட்டிருக்கான். பசு வீட்ல இருக்கு. இந்த டைம்ல பசு எப்படி? ஆ அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் எல்லாருக்கும். நம்ம மாடு வந்து பருவத்துக்கு வந்துருச்சு. அத இன்னைக்கு ஓட்டிட்டு போயிட்டு சினை ஊசி போட்டுட்டு வந்தாச்சு. ஆனா என்ன ஆச்சுன்னா, காலையிலேருந்து நேத்து நைட்லேருந்து கத்திக்கிட்டே இருந்துச்சு. அ கத்துன உடனே சரி காலையில பாவம்னு தண்ணி வச்சுட்டேன். அப்புறம் அங்க போனாச்சுன்னா என்னாச்சு, தண்ணி ஏன் வச்சீங்க?
இந்த அந்த அளவுக்கு கரெக்டாக பருவம் இல்லை, நீங்கள் வந்து இந்த டைம் பாருங்கள், செட் ஆகலாம் அடுத்த டைம் ஓட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டாங்க. நான் தான் ஓட்டிட்டு போனேன். ஷார்ட்ஸ் எடுத்து வச்சிருக்கேன், நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். அப்புறம் ஹெச்எஃப் தான் போட சொல்லியிருந்தீங்க. இன்செமினேஷன் தான், ஆர்டிஃபிஷியல் இன்செமினேஷன் தான் டாக்டர் கிட்ட தான் போட்டேன். அதனால வந்து ஹெச்எஃப் தான் போட சொல்லியிருந்தேன், ஹெச்எஃப் தான் போட்டிருக்காங்க. எல்லாம் வந்து ப்ரே பண்ணிக்கோங்க, நம்ம மாடு சீக்கிரமா சனியாயிடணும் சொல்லிட்டு. அங்கேயுமே வந்து ட்ராக் இது எதுக்காக அவசர அவசரமா சுத்துறோம் சுத்துறோம்னு பாத்தீங்கன்னா, இது இருக்கு, உழவு போட போறோம். உழவு போட்டுட்டு வே தர்பூசணின்னு சொன்னல. ஓ, அவரைக்கொடி, அவரைக்கொடி கூட, அவரைக்கொடியில நாங்க எங்க இருக்குன்னு கூட தெரியாது. ஆ ரொம்ப நன்றி நன்றி. ஆ அப்படியே பார்த்துட்டே இருங்க, நான் வந்து கொஞ்சம் கவுண்ட் பண்ணிடுறேன். அப்புறம் நான் திட்டு வாங்குவேன் கவுண்ட் பண்ணாம. நாற்பத்தெட்டு, நாற்பத்தொம்போது, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி மூணு இருக்கா? இருபத்தி நாலு. பாய் பாய். நாற்பத்தெட்டு, ஐம்பது, ஐம்பத்தொன்று, ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி மூணு, ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தாறு, ஐம்பத்தேழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தெட்டு. சாரி சாரி, கவுண்ட் பண்ணுறதுனால பேசிக்கிட்டே கவுண்ட் பண்ண முடியல. எல்லாரும் வந்து மன்னிச்சிடுங்க, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டேன். என்னன்னா, இந்த நம்ம வந்து ரோல் பண்ணுறோங்கல்ல, அந்த ரோலுக்கு வந்து ஒரு ரோலுக்கு வந்து நாற்பது ரூபா காசு. அவங்க கரெக்டாக பண்ண மாட்டாங்க. நம்மளா எனக்கு தெரிஞ்சு அந்த மிஷின்லேயே கவுண்ட் இருக்குமா, நம்மளே பண்ணமான்னு தெரியல. அதான் பண்ண சொன்னாங்க கவுண்ட், அதெல்லாம் வந்திருக்கேன். அங்கங்கே ஒன்று ஒன்று கிடக்குது, அது பாருங்களேன். இங்கே அங்கே போய் போய் தான் கவுண்ட் பண்ணும் போல நான். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, பதினஞ்சு, பதினாறு, பதினேழு, பதினெட்டு, பத்தொம்பது, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி, இருபத்தி இருபத்தெட்டு, இருபத்தொம்போது.
சரி ஓகே, நான் வந்து லைவ் வந்து டிஸ்கனெக்ட் பண்ணிக்கிறேன். அ எல்லாம் வந்து வீட்டில் சாப்பிட்டு பத்திரமா தூங்குங்க. பாய்.